2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசியை நோக்கி பயணிக்கிறார். இது நம்ம சனி பயிற்சி வீடியோவில் பார்த்தோம். மீன ராசிக்குள்ளே போகிறாரு. ஓகே, மீன ராசிக்குள்ளே சனி பகவான் போகிறனால கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா டாப் லிஸ்ட்டு அடி வாங்குற லிஸ்ட்டில் யாரை யாரை சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா மேச ராசியை சொல்கிறாங்க, அதுக்கடுத்தபடியாக சிம்ம ராசியை சொல்கிறாங்க, அதுக்கடுத்து கன்னி ராசி, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மீன ராசி, இப்படி ஒரு லிஸ்ட்டு வச்சு நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா அவர் எந்தெந்த இடத்துக்குலாம் போகிறாரோ அதனுடைய தன்மையை வச்சு சொல்லியிருக்கோம். ஸோ ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்னு வச்சுக்கோங்க. அவர் எந்த இடத்துக்கு போனாலும் நம்ம செய்கிற விஷயங்கள் நல்லதாக செஞ்சால், நம்ம கொடுக்குற விஷயங்கள் தானமாக கொடுத்தால் வெற்றி உண்டுங்கிறது உண்மை. அவருடைய செயல்பாடுகளில் நமக்கு நல்ல விதமான மாற்றங்கள் உண்டு என்பது கிரக ரீதியாக சனி பகவான் கொடுக்குற ஒரு ஆசீர்வாதம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது 12 ராசி நேயர்களுக்கும் சனி பகவானுடைய தாக்கத்தை குறைப்பதற்கான ஒரு எளிய பரிகாரம், எளிய முறையான வழிபாடு, எந்தெந்த வழிபாடுகள் எந்தெந்த பரிகார முறைகளை அவங்க தானங்கள் மூலமாக கொடுப்பது மூலமாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்பதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுசு ராசி நேயர்களுக்கு சனி பெயர்ச்சியின் மூலமாக சனி பகவான் 4ஆம் இடத்துக்கு செல்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில சிறு சிறு தடைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான அற்புதமான வாய்ப்புகள், என்ன பரிகார முறைகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது தனுசுலிருந்து 4ஆம் இடம், அந்த அதிபதி யாரு? 4ஆம் இடத்த அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் 6ஆம் இடத்துல சனி பகவான் உள்ளே போகும்போது தனுசுக்கு 6ஆம் இடத்துல அமர்ந்திருப்பார். அதுக்கடுத்து 7ஆம் இடத்துக்கு மிதுனத்துக்கு வந்துடுவார். கிட்டத்தட்ட ஒரு ஏப்ரல்லேருந்து ஜூன் மாதம் வரை கொஞ்சம் ஒரு தாக்கம், தயக்கம், சின்ன சின்ன விஷயங்கள்ல அதிகமான அழுத்தம் இதெல்லாம் இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த குருவின் பார்வை ராசியை வந்து ஒரு வருஷம் பார்ப்பார். குரு பார்வை ஒரு வருஷம் இருக்கும். ஸோ அப்போ அந்த ஒரு வருஷம் நிம்மதியாக இருக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது வந்து கிரக ரீதியான செயல்பாடு. இந்த தாக்கம் முழுமையாக குறைவதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானங்களில் உங்களுடைய தெரிந்த நபர்களில் யாராக இருந்தாலும் சரி, அல்லது தெரியாத நபர்களில் யாரெல்லாம் வாகனங்களை பழுது செய்யும் வேலையில் அடிமட்டத்தில் வேலை பார்க்குறாங்களோ, அதாவது வாகனங்கள் பழுது செய்யறதுல பணக்காரங்க கொஞ்சம் பந்தாவாக இருக்கவங்களுக்கு உதவி செய்யாதீங்க. எப்பயுமே நான் சொல்கிற எல்லாமே அடிமட்ட தொண்டனுக்கு மட்டுமே பொருந்தும் போல தலைவர்களுக்கு பொருந்தாது. இதுதான் விஷயம். ஓகேவா? ஸோ அடிமட்டத்தில் தன்னுடைய லைஃப்பை பழுது செய்து வாழ்க்கையை மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லி தன்னுடைய வேர்வை மூலமாக உழைக்கின்ற வாகனங்கள் பழுது செய்யும் மெக்கானிக்கலாக இருந்தாலும் சரி, மிஷின் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பழுது செய்யும் நம்மளுடைய மெக்கானிக் சம்மந்தப்பட்ட நேர்களாக இருந்தாலும் சரி, அழுக்கு சட்டையை போட்டு யார் வேலை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு உதவி செய்யுங்க. வாகனங்களில் பதிவு செய்கிறவங்களுக்கு உதவி செஞ்சால் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்ட்டு. அழுக்கு சட்டையை போட்டு எந்த மோட்ரு வாகனங்களை தொடுற எந்த நபர்களாக நம்மளுடைய அழுக்கு சட்டையை போட்டு தன்னுடைய உழைப்பை மட்டும் நம்பி வேலை பார்க்கின்ற நம்மளுடைய சகோதரர்களுக்கு உதவி செய்யுங்க. நம்ம சகோதரர்களை மதிக்க கற்றுக்கோங்க. வண்டியை கொண்டு போய் கொடுத்துட்டு பாரு, ஏ செய் அப்படிங்க, என்ன பாருங்களேன் தம்பி, பாருங்க தம்பி. உங்கள் வார்த்தையில் வந்து ஒரு மென்மை இருக்கணும், வார்த்தையில் உண்மை இருக்கணும், மென்மையும் இருக்கணும். நீங்கள் தப்பிச்சிருவீங்க. அகராதியாக பேசுனீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. இதுதான் விஷயம். இது வந்து நீங்கள் வந்து கட்டாயமாக உதவி செய்யுங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வழிபாடு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நாலாம் இடங்கிறது உங்களுடைய வீடை குறிக்கும். நாலாம் இடங்கிறது உங்களுடைய வீட்டை குறிக்கும். ஸோ அப்போ உங்களுடைய வீட்டில் இரும்புனால் செய்த விளக்கு, இரும்புனால் செய்த விளக்கை வாங்கி வைத்து கன்னி மூலையில் நல்லெண்ணெய் தீபம் விற்று நீங்கள் மனதார வழிபாடு செய்ய வேண்டும். குறைந்தது ஒரு மணி நேரமாவது உங்களுடைய வீட்டில் தீபம் எரியணும். உங்களுடைய வீட்டில் ஒரு மணி நேரமாவது தீபம் எரியணும். சனிக்கிழமை காலையிலையும் தீபம் எரியணும், இரவு நேரத்துலையும் ஒரு மணி நேரம் எரியணும். சனிக்கிழமை மட்டும் ஒரு 2 hours extra வச்சுக்கோங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். கஷ்டம், கவலை, போராட்டம், துன்பம், துயரம் எல்லாம் தூக்கி போட்டு மகிழ்ச்சி, நிம்மதி, சந்தோஷம், குடும்ப ஒற்றுமை என்ற வார்த்தைகளை, நிம்மதியான தூக்கம் என்ற வார்த்தைகளை பயன்படுத்துவதற்கான அத்தனை விதமான செயல்பாடுகளையும் சனி பகவான் உங்களுக்கு முழுமையாக அருள்வார் என்பது கிரக ரீதியாக இருந்த உண்மை. மகர ராசி நேயர்களுக்கு சனி பகவான் மூன்றாம் இடத்தில் செல்வது மூலமாக மாற்றத்தை ஏற்படுத்த பரிகார முறைகள் என்ன, தான முறைகள் என்ன, என்னென்ன விஷயங்கள் செஞ்சால் வெற்றி கிடைக்கும் அப்படின்னா, சனி பகவான் 7.5 பிணியிலிருந்து உங்களை விடுவிச்சிட்டாரு. ஆனால் தன்னுடைய பார்வை மூலமாக சில விஷயங்கள்ல தாக்கத்தை கொடுப்பார். ஸோ அதுலேருந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னா மனசார நான் சொல்கிற விஷயத்தை செய்யுங்க.
என்ன விஷயம் அப்படிங்கும்போது, உங்களை விட வயது குறைந்தவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. உங்களை விட வயது குறைந்தவர்கள் உங்களுடன் பணியில் இருக்கும்பொழுது அவர்களுக்குரிய மதிப்பை கொடுங்க, அவங்களுக்குரிய மரியாதையை கொடுங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன உதவிகள் செய்யுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க. என்ன உதவிகள் உங்களால் செய்ய முடியுமோ அந்த உதவிகள் செய்யுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று, திருநங்கைகளுக்கு உதவி செய்யுங்க. திருநங்கைகள் திருநம்பிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை மகர ராசிக்காரர்கள் இல்லை என்று சொல்லாமல் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உண்டு. வழிபாடுகளில் என்ன விஷயத்தை மேற்கொண்டால் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களில் மனதார வழிபாடு செய்யுங்க. என்ன கிழமை வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, மேக்சிமம் வந்து சனிக்கிழமையே போங்க. சனிக்கிழமை வாரத்தில் ஒரு நாள் அல்லது மாதத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை நீங்கள் வந்து சிவ ஆலயங்களில் போய் மனசார வழிபாடு செய்யும்போது மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் மகர ராசிக்காரர்கள் உறுதியாக சனி பகவானுடைய அருள்நாள் பெறுவீர்கள் என்பது உண்மை. கும்ப ராசி நேயர்களுக்கு பாத சனியாக சனி பகவான் செல்கிறார். ஜென்ம ராசியிலிருந்து விலகல், பாதத்தில் அமர்கிறார் என்று பார்க்கிறோம். அப்போ பாத சனியாக கும்பராசினியர்களுக்கு செல்லும் பொழுது என்ன பரிகார முறைகளை மேற்கொள்ளலாம், என்ன தானங்கள் கொடுக்கலாம் அப்படின்னா, பசுமாடுகளுக்கு முடிஞ்சளவு நீங்கள் என்ன பண்ணலாம், தானங்கள் பசுமாடுக்குரிய உணவுக்குரிய விஷயங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். மாட்டு தொழுவங்கள் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்சளவு பசுக்கு மாதம் மாதம் பசுமாடுக்கு என்னென்ன சாப்பாடு செய்கிறாங்களோ அது தான் அந்த உணவுக்குரிய விஷயங்களுக்குரிய செயல்பாடுகளுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணலாம். முதல் விஷயம் அது. அதே போல் இன்னொரு விஷயம், உங்களுடைய வீட்டுக்கு பசுமாடு வர பாதைகள் இருக்குது அப்படின்னா அகத்திக்கீரை தானமாக வழங்கலாம், இது பண்ணலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கும்பராசினியர்கள் குரங்கு இருக்குது பார்த்திங்களா, குரங்குகளுக்கு உறுதியாக வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம். கும்பராசினியர்களும் கொடுக்கலாம், மகராசினியர்களும் கொடுக்கலாம். இது வந்து மகர ராசிக்கும் பொருந்தும், ஓகேவா? அதனால் கும்பராசினியர்கள் குரங்குக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் எறும்புகளுக்கு சர்க்கரை வந்து விநாயகரை கும்பிட்டுட்டு எறும்புகளுக்கு சர்க்கரை பக்கத்தில் தூவி விடலாம். ஏன்னா எறும்புகள் அதை சாப்பிட சாப்பிட உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் உண்டு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வழிபாடில் என்ன பண்ணலாம், அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சனி பகவான் ரெண்டாம் இடத்துக்கு தானே போயிருக்காரு. அப்போ கடல் சார்ந்த கோவில்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் கடல் சார்ந்த கோவில்களில் சிவ ஆலயங்கள் இருக்கா அல்லது முருகன் வழிபாடு இருக்கா? ஸோ பக்கத்தில் உங்களுக்கு சிவாலயம் சார்ந்த கடல் சார்ந்த கோயில்கள் இருந்தாலும் சரி, அல்லது சிவ ஆலயங்கள் இருந்தாலும் போய் வழிபாடு செய்யலாம். அதுக்கடுத்தபடியாக ராமேஸ்வரம் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்முடைய கும்பராசிக்காரங்க ராமேஸ்வரம் கோயிலில் போய் மனசார வழிபாடு செஞ்சு குடும்பத்தோடு போய் முத நாள் தங்கி அங்கே தீர்த்தம் ஆடிட்டு நம்மளுடைய ராமநாத சுவாமியும் மனசார கும்பிட்டு வந்தால் மாற்றங்கள் உறுதி, வெற்றிகள் உறுதி, பொருளாதார விஷயங்களை மிகப்பெரிய முன்னேற்றம் உறுதி என்பதை கிரக ரீதியாக குறிப்பிடுகிறேன். மீன ராசி நேயர்களுக்கு சனி பகவான் ஜென்மத்தில் வருகிறார். ஜென்ம சனி பிடிச்சார் ஒரு புடி அப்படிங்கிற மாதிரி வர்றாரு அப்படின்னு சொல்லி நினைக்கிங்க. கண்டிப்பாக கிடையாது, பெரிய பாதிப்பு கிடையாது. சின்ன சின்ன பாதிப்பு இருக்குது, உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லலை. அப்போ இந்த சின்ன சின்ன பாதிப்புலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கிறதுக்கு என்ன வழிகள் செய்யலாம், என்ன வழிபாடு முறைகள் செய்யலாம் அப்படின்னா, உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுங்க. ஒன்று பூட்டு வாங்கி கொடுங்க, இல்லை சற்று போடுங்க, அல்லது மேலே வந்து சீட்டு போட்டு அவங்களுக்கு இந்த சாப்பிட்றதுக்காக உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வர்றவங்கலாம் சாப்பிட்றதுக்கான ஏதாவது வசதிகள் செய்யணும்னா அந்த அவங்க எதுவும் அப்படி எதுவும் ரெடி பண்ணுறாங்கன்னா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக இருக்கும். மீனராசிக்காரங்க இதை வந்து செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக யாரெல்லாம் தன்னுடைய உயர்ந்த நிலையிலிருந்து தன்னுடைய வாழ்க்கையை இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுறாங்களோ, ஒருவேளை சாப்பாட்டுக்குனாலும் சரி, அல்லது தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை நகர்த்த முடியாமல் கஷ்டப்படுறாங்களோ, உயர்ந்த நிலையிலிருந்து, நல்லா சொல்லியிருக்கேன், உயர்ந்த நிலையிலிருந்து கஷ்டப்படுற சூழ்நிலைக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களாவோ இல்லை தெரியாதவங்களாவோ உங்கள் கண்ணுக்கு நேரம் தெரிஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவி செய்யும். உங்களால் முடிஞ்ச சிறு உதவியை நீங்கள் செய்யும்போது அந்த மனதார அவங்க வாழ்த்தும் போது உங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. மிகப்பெரிய வெற்றிகரமான சூழ்நிலைகளை சனி பகவான் முழுமையாக வழங்குவார். ஓகே, இப்போ சனி பகவான் ராசியில் அமர்ந்திருக்கனால என்ன வழிபாடு செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது குச்சனூர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. குச்சனூர் கோயிலில் போய் மனசார வழிபாடு செய்வது சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து குறைப்பதற்கான செயல்பாடாக இருக்கும். அதே போல் சனீஸ்வர பகவான் கோவில் சம்பந்தப்பட்ட திருநள்ளாறு, உங்கள் வீட்டு பக்கத்தில் என்னென்ன கோயிலெலாம் மிக முக்கியமான ஆலயங்களாக இருக்கோ அந்த ஆலயங்களை போய் நீங்கள் சனி பெயர்ச்சி அப்போ மனசார வழிபாடு செய்யுங்க. ரொம்ப பெரிய ஆலயம் இல்லை, நாங்கள் ரொம்ப லாங்கில் இருக்கோம், எங்களுக்கு இல்லைன்னா என்ன பண்ணுங்கன்னா மேக்ஸிமம் உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள சிவ ஆலயங்களையாச்சும் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்க. அதே போல் எள்ளு இருக்குது பார்த்தீங்களா, எள்ளுருண்டை முடிஞ்ச அளவு தானம் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பின்பற்றுனீங்கன்னா சனி பகவானின் தாக்கத்திலிருந்து முழுமையாக நீங்கள் விடுதலை பெறுவீர்கள், மகிழ்ச்சி பெறுவீர்கள், வெற்றி பெறுவீர்கள், ஒரு நல்ல ஒரு சூழ்நிலைக்கு வருவீங்கிறது கிரக ரீதியான உண்மை. தற்போது வரை உங்களுடைய ராசிகளுக்கான பரிகாரங்கள், வழிபாடுகள், தானங்கள் என்று பார்த்தீங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தயவுசெய்து நான் சொல்கிறேன், இது ஒவ்வொரு பாவகத்தை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எடுத்த நிதர்சனமான உண்மையான விஷயம். ஸோ இதை நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் விளையாட்டாக எடுத்துக்கொள்ளாமல் மனசார சனீஸ்வர பகவானுக்கு நீங்கள் செய்கிற ஒரு பணிவிடையாக மனசார செய்யுங்க. உண்மையிலேயே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை சனி பகவான் கொடுப்பாருங்கிறது நான் உங்களுக்கு தாழ்மையுடன் கூறிக்கொள்கிறேன். மேலும் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உறுதியாக மிக தெளிவாக உங்களுடைய ஜாதக ரீதியான விவரங்களை கருத்துக்கள் கூற நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.